நாம் தற்பொழுது பார்க்க போவது பதினோராம் வகுப்பு பொதுத்தேர்வில் எதிர்பார்க்கப்படும் வினாக்களாக கேள்வி ஒன்று, இனம் மொழி குறித்த ரசுல் கம்சதோவ் பார்வையை குறிப்பிடுக. இனம் மொழி குறித்த ரசுல் கம்சதோவ் பார்வையை குறிப்பிடுக. அதற்கான பதில், தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று இனம் மொழி குறித்த தமது பார்வையை குறிப்பிடுகிறார் ரசுல் கம்சதோவ். தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று இனம் மொழி குறித்த தமது பார்வையை குறிப்பிடுகிறார் ரசுல் கம்சதோவ். இதனைத் தொடர்ந்து உயிரெழுத்து பன்னிரண்டு, திருக்குறள், நாலடியார் இச்சொற்களில் எவ்வகை ஈற்றெழுத்துகள் அமைந்துள்ளன? கேள்வி நன்றா புரிஞ்சுக்கிங்க. உயிரெழுத்து பன்னிரண்டு, திருக்குறள், நாலடியார் இச்சொற்களில் எவ்வகை ஈற்றெழுத்துகள் அமைந்துள்ளன? ஈற்றெழுத்துகள் என்றால் இறுதி எழுத்துகள் என்று பொருள். உயிரெழுத்து இது மெய்யீறு. ஏன் மெய்யீறுன்னா உயிரெழுத்தை பிரித்தால் உயிர் கூட்டல் எழுத்து. உயிர் என்பதனுடைய இறுதி எழுத்து இரு. அப்ப இரு என்பது மெய்யெழுத்து, அதனால இது மெய்யீறு. பன்னிரண்டு இது உயிரீறு. ஏன் பன்னிரெண்டுன்றது உயிரீறுன்னா பத்து கூட்டல் இரண்டு தான் பன்னிரெண்டு. அப்போ பத்து என்பதில் தூ இருக்கு கடைசி எழுத்து, தூவை பிரித்தா இத்து கூட்டல் ஊ, அப்போ ஊன்றது உயிர் எழுத்து, அதனால இது உயிரீறு. திருக்குறள் அப்படின்றது உயிரீறு. ஏன் திருக்குறள் உயிரீறு அப்படின்னா திருக்குறளை பிரித்தா திரு கூட்டல் குறள் அப்படின்னு வரும். இப்போ திருன்றத்தினுடைய இறுதி எழுத்து ரூ, அந்த ரூவை பிரித்தா இரு கூட்டல் ஊன்னு வரும். அப்போ ஊ அப்படின்றது வரதுனால இது உயிரீறு. நாலடியார் அப்படின்றதும் உயிரீறு. ஏன்னா நாலடியாரை பிரித்தா நான்கு கூட்டல் அடியார் என்று பொருள். இப்போ நான்கு என்பதனுடைய இறுதி எழுத்து கு, அப்போ கூவை பிரித்தா இக்கு கூட்டல் ஊ, அப்போ ஊ என்பது உயிர் எழுத்து, அதனால உயிரீறு. இதனைத் தொடர்ந்து கவிஞர்கள் நேரடி மொழி என கருதுவது எதனை? கவிஞர்கள் நேரடி மொழி என கருதுவது எதனை? எழுத்து மொழியில் பேச்சை கேட்க எதிராளி என்கின்ற ஒருவன் கிடையாது. எனவே எழுத்து என்பது தனக்குத்தானே பேசிக்கொள்கிற பேச்சு. நல்லா தெரிஞ்சுங்க. கவிஞர் கவிஞர்கள் நேரடி மொழி என கருதுவது எதனை? எழுத்து மொழியில் பேச்சை கேட்க எதிராளி என்கின்ற ஒருவன் கிடையாது. நாம் எழுதுகின்ற போது நம்ம எழுதுறத எதிரில் கேட்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு யாரும் கிடையாது. எனவே எழுத்து என்பது தனக்குத்தானே பேசிக்கொள்கின்ற பேச்சு. இதனைத் தொடர்ந்து பாயிரம் பற்றி நீங்கள் அறியும் செய்தி யாது? அதாவது பாயிரம் பற்றி நீங்கள் அறியும் செய்தி யாது? அதற்கான பதில், நூலை புரிந்து கொள்ளவும் அதன் சிறப்பை உணர்ந்து விருப்பத்துடன் கற்கவும் பாயிரம் உதவுகிறது. அதாவது நூலை புரிந்து கொள்ளவும் அதன் சிறப்பை உணர்ந்து விருப்பத்துடன் கற்கவும் பாயிரம் உதவுகிறது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டின் மாநில மரம் சிறுகுறிப்பு வரைக. தமிழ்நாட்டின் மாநில மரம் சிறுகுறிப்பு வரைக. நம் தமிழ்நாட்டின் மாநில மரம் பனைமரம். ரெண்டு, இது ஏழைகளின் கற்பக விருட்சம். மூன்று, சிறந்த காற்று தடுப்பான். நான்கு, ஆழத்தில் நீர்மட்டம் குறையாமல் நீரை சேமித்து வைக்கும் தன்மையுடையது. தமிழ்நாட்டின் மாநில மரம் சிறுகுறிப்பு வரைக. நம் தமிழ்நாட்டின் மாநில மரம் பனைமரம். ரெண்டு, இது ஏழைகளின் கற்பக விருட்சம். மூன்று, சிறந்த காற்று தடுப்பான். நான்கு, ஆழத்தில் நீர்மட்டம் குறையாமல் நீரை சேமித்து வைக்கும். இதனைத் தொடர்ந்து தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் எப்பொழுது யாரால் உருவாக்கப்பட்டது? அதாவது தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் எப்பொழுது யாரால் உருவாக்கப்பட்டது? அதற்கான பதில், நடுவண் அரசால் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூன்று அன்று தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் உருவாக்கப்பட்டது. நடுவண் அரசால் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூன்று அன்று தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் உருவாக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தொழு உரம் என்றால் என்ன? தொழு உரம் என்றால் என்ன? அதற்கான பதில், மாட்டுச்சாணம், கோமியம் ஆகியவற்றை கலந்து வைக்கோலை மக்கச் செய்து உருவாக்க வேண்டும். ரெண்டு, இதன் நன்செய் நிலத்திற்கு மட்டும் இட வேண்டிய உரமாகும். தொழு உரம் என்றால் என்ன? அதற்கான பதில், ஒன்று, மாட்டுச்சாணம், கோமியம் ஆகியவற்றை கலந்து வைக்கோலை மக்கச் செய்து உருவாக்க வேண்டும். இது நன்செய் நிலத்திற்கு மட்டும் இட வேண்டிய உரமாகும். இதனைத் தொடர்ந்து ஏதிலியாய் குருவிகள் எங்கோ போயின தொடரின் பொருள் யாது? ஏதிலியாய் குருவிகள் எங்கோ போயின தொடரின் பொருள் யாது? பாயிண்ட் ஒன்று, மரங்கள் வெட்டப்பட்டதால் காடுகள் அழிந்து போயின. ரெண்டு, மழை பெய்யவில்லை. மூன்று, மண்வளம் குன்றியது. நான்கு, இயற்கையில் மாற்றம் ஏற்பட்டதால் வாழ்வதற்கான சூழல் இல்லாததால் கருவிகள் எங்கோ இருப்பிடம் தேடி அலைந்தன.
ஏதிலியாய் குருவிகள் எங்கோ போயின தொடரின் பொருள் யாது? இதற்கான பதில் ஒன்று, க மரங்கள் வெட்டப்பட்டதால் காடுகள் அழிந்து போயின. ரெண்டு, மழை பெய்யவில்லை. மூன்று, மண்வளம் குன்றியது. நான்கு, இயற்கையில் மாற்றம் ஏற்பட்டதால் வாழ்வதற்கான சூழல் இல்லாததால் குருவிகள் எங்கோ இருப்பிடம் தேடி அலைந்தன. இதனைத் தொடர்ந்து கண்காணி என்பதன் சொற்சுவையை விளக்குக. கண்காணி என்பதன் சொற்சுவையை விளக்குக. ஒன்று, கண்காணம் கங்காணம் என்பவை பயிர் தொழிலில் கையாளப்படும் சொற்கள். ரெண்டு, வயலில் நெல் அறுவடை செய்து களத்தில் ஒப்படை செய்யப்படும் நெல் அளவை மேற்பார்வை செய்பவரை குறிக்கும். அதாவது கண்காணி என்பதன் சொற்சுவையை விளக்குக. பாயிண்ட் ஒன்று, கண்காணம் கங்காணம் என்பவை பயிர் தொழிலில் கையாளப்படும் சொற்கள். ரெண்டு, வயலில் நெல் அறுவடை செய்து களத்தில் ஒப்படை செய்யப்படும் நெல் அளவை மேற்பார்வை செய்பவரை குறிக்கும் சொல் தான் இந்த கண்காணி என்பதாகும். இதனைத் தொடர்ந்து கோட்டை என்னும் சொல் திராவிட மொழிகளில் எவ்வாறு எடுத்தாளப்பட்டுள்ளது? அது கோட்டை என்னும் சொல் திராவிட மொழிகளில் எவ்வாறு எடுத்தாளப்பட்டுள்ளது? அதற்கான பதில், தமிழ் மொழியில் கோட்டை என்ற சொல் காவல் மிகுந்த காப்பரன் கொண்ட மதில் சுவர்களால் சூழப்பட்ட கட்டமைப்பை குறிக்கிறது. பாயிண்ட் ரெண்டு, தமிழ் கோட்டை கோடு மலையா மலையாளத்தில் கோட்டை கோடு என்று அழைக்கப்படுகிறது. கன்னடத்தில் கோட்டே கோண்டே என்று அழைக்கப்படுகிறது. தெலுங்குல கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. துளு மொழியில கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. தோடா மொழியில குவாட் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது கோட்டை என்னும் சொல் திராவிட மொழிகளில் எவ்வாறு எடுத்தாளப்பட்டுள்ளது? அதற்கான பதில், தமிழ் மொழியில் கோட்டை என்ற சொல் காவல் மிகுந்த காப்பரன் கொண்ட மதில் சுவர்களால் சூழப்பட்ட கட்டமைப்பை குறிக்கிறது. பாயிண்ட் ரெண்டு, தமிழ் மொழியில கோட்டை கோடு என்று அழைக்கப்படுகிறது. மலையாள மொழியிலே கோட்டை கோடு என்று அழைக்கப்படுகிறது. கன்னட மொழியிலே கோட்டை கோண்டே என்று அழைக்கப்படுகிறது. தெலுங்கு மொழியிலே கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. துளு மொழியிலே கோட்டே என்று அழைக்கப்படுகிறது. தோடா மொழியிலே குவாட் என்று அழைக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து வரை என்னும் தமிழ்ச்சொல்லின் பொருள்கள் யாது? வரை என்னும் தமிழ்ச்சொல்லின் பொருள்கள் யாது? அதற்கான விடை, வரை என்ற சொல் கோடு, மலை, சிகரம், கரை, விளிம்பு, எல்லை, நுனி போன்ற பொருள்களில் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது வரை என்னும் சொல்லின் பொருள்கள் யாவை? அதற்கான பதில், வரை என்ற சொல் கோடு, மலை, சிகரம், கரை, விளிம்பு, எல்லை, நுனி போன்ற பொருள்களில் பயன்படுத்தப்படுகிறது.
இதனைத் தொடர்ந்து பொதுவியல் திணையை விளக்குக. பொதுவியல் திணையை விளக்குக. அதற்கான விடை வெட்சி முதல் பாடாண் வரை உள்ள திணைகளில் கூறப்படாத செய்திகளையும் பிற பொதுவான செய்திகளையும் தொகுத்து கூறுவது பொதுவியல் திணையாகும். பொதுவியல் திணை விளக்குக. அதற்கான பதில் வெட்சி முதல் பாடாண் வரையுள்ள திணைகளில் கூறப்படாத செய்திகளையும் பிற பொதுவான செய்திகளையும் தொகுத்து கூறுவது பொதுவியல் திணையாகும். இதனைத் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யாத தமிழ் உறவுகள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து தங்களது வலிமையான உறவுகளை இணைத்து கொள்ளுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சீங்கன்னா நாங்கள் போடுற அந்த வீடியோ லிங்க்கு உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். அதற்காக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய வலிமையான ஆதரவுகளை அளித்திடுங்கள். நன்றி.